ஒரு நாள் வெயில் அதிகமாக இருந்தது. காடுகளில் உள்ள எல்லா விலங்குகளும் தாகம் அடைந்து தண்ணீரைத் தேடி அலைந்தன. அந்த நேரத்தில் ஒரு நாய் ஒரு பழைய கிணற்றில் இருந்து தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்தது. திடீரென அது ஒரு சிங்கத்தின் கர்ஜனை கேட்டது. ஐயோ, சிங்கம் வந்துவிட்டது என்று பயந்து நாய் ஓட முயன்றது. ஆனால் சிங்கம் மெதுவாக நடந்து வந்து நாயை பார்த்து சொன்னது, ஏன் பயப்படுகிறாய்? நானும் தாகமாகத்தான் இங்கே வந்தேன். நம்மால் எல்லோருக்கும் இடம் கொடுக்க முடியாது என்றால் இந்த உலகம் எவ்வளவு சின்னதாக இருக்கும். நாய் அதைக் கேட்டு நிம்மதியாகிவிட்டது. அது சிங்கத்திற்கு இடம் கொடுத்தது. இருவரும் ஒன்றாக கிணற்றிலிருந்து தண்ணீர் குடித்தனர். அந்த நாள் முதல் சிங்கமும் நாயும் நல்ல தோழர்களாக ஆனார்கள். அவர்கள் பிற விலங்குகளுக்கும் உதவத் தொடங்கினர். சிறிய விலங்குகளை மற்ற விலங்குகளிடமிருந்து காப்பாற்றினார்கள். காடு முழுவதும் ஒரு நல்ல அமைதி பரவியது. மாரல்: நம்பிக்கை, நெறி, நட்பு இவை எல்லாவற்றையும் மாற்றும் சக்தி கொண்டவை. பெருமை போன்ற தோற்றங்களை நம்மால் தவிர்க்க முடியும். நம் உள்ளம் நல்லதாக இருந்தால் பகைவரும் நண்பர்களாக மாறுவார்கள்.